ஏழு ஜென்ம பாவத்தையும் ஏழு தலைமுறை பாவத்தையும் நீக்கக்கூடிய அற்புதம் நிறைந்த நாள்தான் இந்த ரிஷி பஞ்சமி நன்னாள். ஆகாயத்தில் வடக்கு திசையில் கிழக்கு நுனியாய் பெட்டி உண்டி போல் விளங்குகிறது சப்த ரிஷி மண்டலம். கிழக்கு நுனியில் உள்ள நட்சத்திரத்தில் இருப்பவர் மரீச்சி. அவருக்கு மேற்கே சற்றே தாழ்ந்து காணப்படுவது அருந்ததியோடு கூடிய வசிஷ்டர். அவருக்கு மேற்கில் சற்றே உயர்ந்து காணப்படுபவர் ஆங்கீரசர். அவருக்கு அருகில் மேற்கே சதுர்க்கமாயுள்ள நான்கு நட்சத்திரங்களில் வடகிழக்கில் இருப்பவர் அத்ரி. அத்ரிக்கு தெற்கில் இருப்பவர் புலஸ்தியர். அவருக்கு மேற்கில் இருப்பவர் புலகர். அவருக்கு வடக்கில் மண்டலத்துக்கு வடமேற்கில் இருப்பவர் கிருது மகரிஷி. இவர்களை சப்த ரிஷிகளாக கூறுகிறது விஷ்ணு புராணம். இவர்களோடு கஷ்யப்பர், பரத்வாஜர், விஸ்வாமித்ரர், ஜமதக்னி இவர்களும் இன்று பூமிக்கு இறங்கி வருகிறார்கள். இவர்களை பூஜிக்கும் திருநாளே ரிஷி பஞ்சமி நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் வசிஷ்டரால் கூறப்பட்ட சூச்சிகா மந்திர கதனத்தை கூற முடியாதவர்கள் கூட ஒரே ஒரு ஸ்லோகத்தை கூறி ஏழு ரிஷிகளையும் நாம் மனமாற வேண்டிக் கொண்டால் நம்முடைய முற்பிறவி பாவங்கள், பாவங்களின் விளைவாக அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் யாவும் நீங்கும் என்பதாக பல ஸ்ருதியை கொண்ட விசூச்சிகா நிவாரண மந்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதாக இருக்கக்கூடிய விசூச்சிகா மந்திரத்தை கூற முடியாதவர்களும் ஒரே ஒரு ஸ்லோகத்தையாவது கூறிவிடுங்கள். சப்தரிஷி ஸ்மரணம். கஷ்யபோத்ரிர்பரத்வாஜோ விஸ்வாமித்ரோத கௌதமஹ ஜமதக்னிர்வசிஷ்டஸ்ச சப்தைதே ரிஷய ஸ்மிருதாஹ. ஓம் சப்தரிஷிப்யோ நமஹ. இப்ப யோக வாசிஷ்டத்துல வசிஷ்டரால் கூறப்பட்ட விசூச்சிகா மந்திர கதனத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ வசிஷ்டம் வாச்ச அத வருஷ சகஸ்ரேன தாம் பிதாமக ஆயயௌ தாருணம் ஹி தபஸ்ஸித்யை விஷாக்னிரபி சீதளஹ மனசைவ பிரணம்யைனம் சா ததைவ ஸ்திதா சதி கோவரக்ஷுப்ச மாயாம்லம் இதி சிந்தாம் விதாபமேத் ஆஸ்மிருதம் பிரார்த்தயிஷ்யேகம் வரமேகமிமம் விபும் அநாயசீ சாயசீ ச ஸ்யாமகம் ஜீவசூச்சிகா அஸ்யோக்த்யா த்விவிதா சூச்சிः பூத்வா லக்ஷ்யா விஷாம்யகௌ பிராணினாம் சக சர்வேஷாம் ஹிருதயம் சுரபிர்யதா யதாபிமதமேதேன கிரசேயம் சகலம் ஜகத் கிரமேண க்ஷுத்விநாசாய க்ஷுத்விநாச பரம் சுகம் இதி சஞ்சிந்தயந்தீம் தாம் உவாச கமலாலயகா அந்யா திருஷ்யாஸ்ததா திருஷ்டா அனிதாப்ரரவோபமோ. பிரம்மோவாச்ச புத்ரி கர்க்கட்டிகே ரக்ஷக குலசைலாப்ரமாலிகே உத்திஷ்டத்வம் து துஷ்டோஸ்மி கிருகாணாபிமதம் வரோ. கர்க்கட்யுவாச்ச भगवन् भूतभव्येश स्यामगौ जीवसूचिका अनायसी चायसी च विदीर्पयसि देत्वरम्। श्रीवसिष्ठ उवाच एवमस्तीति तामुक्त्वा पुनरागपितामगाः सूचिका सोपसर्गात्वं भविष्यसि विसूचिका। सूक्ष्मया मायया सर्वलोकहिंसां करिष्यसि। दुर्भोजना दुरारम्भा मूर्खा दुस्थितयश्च ये दुर्देशवासिनो दुष्टास्तेषां हिंसां करिष्यसि। प्रविश्याहृदयं प्राणै पद्मिप्लीह्यादिबाधनात् वादलेखात्मिका व्याधिः भविष्यसि विसूचिका। सगुणं विगुणं चैव जनमासादयिष्यसि। गुणान्वितचिकित्सार्थं मन्त्रोऽयं तु मयोच्यते। ब्रह्मोवाच हिमद्रेरुत्तरे पार्श्वे कर्कटी नाम राक्षसी विसूचिकाभिधाना सा नाम्नाप्यन्यायबाधिका। तस्या मन्त्रः ॐ ह्रीं ह्रां ह्रीं ह्रां विष्णुशक्तये नमः। ॐ नमो भगवती विष्णुशक्तिमे नमः। ॐ हर हर नय नय पच पच मत मत उत्सादय उत्सादय दूरे कुरु स्वाहा। हिमवन्तं गच्छ जीवः सह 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 चन्द्रमण्डलगतोऽसि स्वाहा। इति मन्त्री मगामन्त्रं यस्य वामकरोदरी माजयेदातुराकारं तेन हस्तेन संयुतः। हिमशैलाभिमुख्येन विधृतां तां विचिन्तयेत्। कर्कटी कर्कशाक्रन्दां मन्त्रमुद्गरमर्दिताम् आतुरं चिन्तयेच्चन्द्रे रसायनकृति स्थिता। अजरामरणो युक्तं मुक्तं सर्वादिविभ्रमैः। साधको शुचिर्भूत्वा स्वाचान्तः सुसमाहितः क्रमेणानेन सकलां प्रोच्छिनत्ति विसूचिकाम्। इति गगनगतस्त्रिलोकनाथः गगनगसिद्धगृहीतसिद्धमन्त्रः गतौपगतचक्रवन्द्यमानो निजपुरमक्षयमायमुज्ज्वलश्रीः। इत्यार्षे श्रीवासिष्ठमहारामायणे वाल्मीकीये उत्पत्तिप्रकरणे विसूचिकामन्त्रकथनं नाम एकोनसप्ततितमः सर्गः சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது, வசிஷ்டரால் கூறப்பட்டதே என்பது மிகவும் விசேஷம். இன்றைய தினம் பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ எப்பேற்பட்ட பாவங்களும் அந்த பாவத்தினால் நாம் அனுபவிக்கும் கஷ்டமும் நீங்கும் என்பதாக பலஸ்ருதி. தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்கள் பயன்ட்டும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரிவா போற்றி.